Praise the Lord. Hallelujah. The God Eyes Ministry மூலியமாக மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் கூட நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கடந்து போவதற்கு முன்பாக நாம் ஒரு சிறு ஜெபம் செய்து நம் தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கடந்து போவோம். சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இந்த அருமையான இந்த நாளிலே ஆண்டவரே அப்பா, நீர் வானத்துக்கும் பூமிக்கும் சகல லோகாதிபதிக்கும் நீர் தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. நீரே ஆண்டவரே அப்பா மகிமையுள்ள தேவன் ஆண்டவரே, கிருபையுள்ள தேவன், இரக்கமுள்ள தேவன், மன துறக்கமுள்ள தேவனாக இருக்கிறீர். வானாதி வானங்களுக்கு மேலாக சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் சர்வ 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 வல்லமையுள்ள தேவனாக கர்த்தர் நீர் என்று உம்மை இந்த நாளிலே மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இது அந்த நாள் கூட இதை பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தாவே உமது கரம் வந்து இறங்கி அவர்களை ஆசீர்வதிக்கட்டும், அவர்கள் தேவைகளை சந்திக்கட்டும் ஆண்டவரே. இதோ பிரச்சனை இருக்கு ஒவ்வொரு குடும்பத்திலேயும் ஆண்டவரே நீ தேவனாக இருக்கிறீர். இந்த உலகத்துக்கே நீ தேவனாக இருக்கிறபடியால் ஆண்டவரே இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆண்டவரே அப்பா ஆவியானவரே நீர் ஆசீர்வாதப்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. பேசுகின்ற இந்த வார்த்தை ஆண்டவரே அப்பா உம்முடைய வார்த்தையாக இருக்கிறபடியா கர்த்தாவே பரிசுத்த ஆவியானவரே அடியனோடு சேர்ந்து ஆண்டவரே இந்த வார்த்தை ஆண்டவரே இதை பார்த்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு இருதயத்திலும் பதியும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தை இதோ சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று குறித்து நாம் இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு வார்த்தை, அது எல்லோரும் மறக்க முடியாத ஒரு வார்த்தை. இந்த நாளிலே அந்த வார்த்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். மோசே கொண்டு ஆண்டவர் அந்த வார்த்தையை எல்லோருக்கும் கொடுத்திருக்கிறார். மோசேயுடைய அனுபவங்கள், மோசே ஒவ்வொரு காலகட்டத்திலே மோசே தேவன் மோசேயோடு இருந்து வழி நடத்தின காரியங்கள். பிரியமானவர்களே, அது குறித்து மோசே ஆவியானவர் மூலியமாக இந்த வார்த்தையை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம எல்லாரும் நம்ம எங்கேயாச்சும் போகும்போது இந்த சங்கீத தொண்ணூத்தி ஒண்ணு படிப்போம். ஆனா இதுல ஆழமான சத்தியம் நிறைய இருக்கு, இது வல்லமையுள்ள வார்த்தை நிறைய இருக்கு. மோசே தேவனுக்கு பிரியமான மனுஷன். அல்லேலூயா. அப்ப மோசே கிட்ட ஆண்டவர் இந்த வேதத்துல எழுதப்பட்ட வார்த்தை இது வந்து மோசே மூலியமாக தேவன் கொடுத்திருக்கிறாரு. நம்மளுக்கு இந்த வார்த்தை எவ்வளவு பிரயோஜனமாக இருக்கும் என்று தேவன் அந்நாளிலே மோசே மூலியமாக பேசி ஆண்டவர் நம்மளுக்கு இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தைக்கு கடந்து போறதுக்கு முன்பாக மோசேயை குறித்து ஒரு சில வார்த்தைகள். பெரிய மனிதர் மோசே, பெரிய அற்புதங்கள் செய்த மோசே எல்லோருக்கும் தெரியும். மோசே கொண்டு ஆண்டவர் அநேக காரியங்கள் செய்திருக்கிறார். கடலை பிளக்க வைத்திருக்கிறார். இஸ்ரேலுக்கு ஒரு தனி மனிதனாக எகிப்துக்கு அனுப்பின தேவன், கொலை செய்த இடத்துக்கே தேவன் அவர் அனுப்புறாரு. நம்ம எல்லாம் பாருங்க, ஒரு தப்பு செஞ்சுட்டா வீட்டுக்கு போறதுக்கே நம்ம யோசிப்போம், முதலாளி சந்திக்கிறதுக்கு நம்ம யோசிப்போம், வேலை இடத்துல நம்ம பயப்பட யோசிப்போம். ஆனா மோசே இந்த இடத்துல அந்த இடத்துல கொலை செஞ்சு தப்பிச்சு ஓடி வந்துட்டு மறுபடியும் ஆண்டவர் அந்த தேசத்துக்கே மோசே அனுப்புறாரு, ஆரோனோட அனுப்புறாரு. அவர் கூட போயிட்டு பார்வோனோட யுத்தம் பண்ண அனுப்புறாரு. அங்கே இருந்து இஸ்ரேல் மக்களை விடுதலை பண்ண மோசேய ஒரு தனி மனிதனா அனுப்புறாரு. அப்ப எப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவன், மோசேயோடு இருக்கிற தேவன் இன்று நம்மளோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்று பார்த்து கொண்டிருக்கிற உங்களோடு கூட தேவன் இருக்கிறார். கவலைப்படாதீங்க, நம்மளோட தேவன் இருக்கிறார் என்று விசுவாசிக்க. அன்று மோசே ஒரு தனி மனுஷனா அந்த லட்சா லட்சம் கூட்டங்களா கொண்டா வந்தாரு. இஸ்ரேலிருந்து எகிப்திலிருந்து விடுதலையாக்கி எத்தனையோ கடந்து ஒண்ணு ஒன்னா கடந்து ஒவ்வொரு அற்புதங்களையா கடந்து அவரு கொண்டு வந்தாரு, இஸ்ரேல் மக்களை கொண்டு வந்தாரு. அல்லேலூயா. அது போல ஆண்டவர் அன்று மோசேயோடு இருந்த ஆண்டவர் என்று உங்களோடையும் என்னோடையும் இருக்கிறார். அல்லேலூயா. இது பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச சங்கீதம், உங்க ஊழியக்காரங்களாம் கண்டிப்பா பேசியிருப்பாங்க, நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஆனால் இதுல பாருங்க மோசேயோட அனுபவங்கள், இது நல்லா தெரிஞ்சுங்க. இது ஒவ்வொன்றும் மோசேயோட அனுபவங்கள் மோசே இங்க எழுதியிருக்காரு. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில். ஹல்லேலூயா. முதல் வார்த்தையை உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவர். நம்ம எல்லாம் அவருடைய மறைவில் இருக்கிறோம். அப்ப உன்னதமானவர் நம்மளோட இருக்கிறார். அவரோட மறைவில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அவரோட கிருபையில நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். மறக்காதீங்க. நம்மளோட பலத்தினாலேயோ நம்மளோட தகுதியினாலேயோ எதுவுமே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த ஒரு இதுவும் இல்லை. எல்லாம் அவருடைய உன்னதமானவருடைய மறைவில் நம்ம இருந்துகிட்டு நம்ம இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சோ நம்மளுக்கு பின்னால ஒருத்தர் இருக்காரு, நம்மளை மறைச்சுக்கிட்டு நம்மளை காத்து கொண்டு நம்மள இருக்கிற தேவன் ஒருத்தர் இருக்காரு. அவர்தான் சர்வ வல்லமுள்ள தேவனாகிய நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அன்று மோசேயுடன் பேசின தேவன் இன்று உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை நீங்க படிங்க, தியானம் பண்ணுங்க. இந்த சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ஒண்ணு ஒன்னா பொறுமையா நிதானமா நீங்க படிங்க. ஹல்லேலூயா. நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறேன் என்று சொல்வேன். ஹல்லேலூயா. நம்மளுக்கு நம்பிக்கை ஒரே ஒருத்தர் தாங்க, இயேசு கிறிஸ்து. நம்மளோட நம்பிக்கை எல்லாமே அவர்தான். நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் மனசுல நம்பாதீங்க. ஒரு இன்டர்வியூக்கு போறீங்களா, ஒரு வீடு வாங்க போறீங்களா, ஒரு கார் வாங்க போறீங்களா, ஒரு திருமண காரியத்துக்கு குறித்து பிள்ளைங்களோட எல்லாம் கலந்து பேச போறீங்களா, எதுவாக இருக்கட்டும், என்ன காரியமாக இருக்கட்டும், மறந்துடாதீங்க. நம் கர்த்தரை நோக்கி அவர் தான் நம்மளுக்கு அடைக்கலம். ஹல்லேலூயா. அவர் தான் நம்ம கோட்டை, அவர் தான் நம்ம தேவன் என்று நம்ம நம்பணும். கர்த்தரை முன் வைத்து பிற காரியங்களை செய்யும் போது நம்மளுக்கு எல்லாமே நல்ல விதமா நம்மளை வாய்க்கும். அநேக பேருங்க நம்ம கர்த்தரை முன்னுக்கு வைக்க மாட்டாங்க. இப்ப ஜோசிக்காரரை முன்னுக்கு வைப்பாங்க, ஜாதகத்தை முன்னுக்கு வைப்பாங்க. இது இன்னும் கிறிஸ்துவ மத்தியில இருக்கு. புறஜாதிகளை போல இன்னும் கிறிஸ்துவ அநேக கிறிஸ்தவர்கள் இப்படிதான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க, சரிங்களா? எல்லாம் வந்து இப்படிதான் நிறைய பேர் இதுல இருந்து விடுதலை ஆகுங்க. இந்த வசனத்தை பிரகாரம் சங்கீதம் ரெண்டு சொல்லுது பாருங்க. நான் கர்த்தரை நோக்கி, யாரு அன்று மோசே சொல்றாரு, மோசே சொல்றாரு, நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்வேன். அன்று மோசே பாருங்க எவ்வளவு ஒரு ஆழமா உறுதியா அவர் நம்பி இருக்காரு. அப்ப அவர் ஒண்டியா அந்த லட்சம் கணக்கு பேர் இஸ்ரேல் மக்களை வழி நடத்தினாரு. அன்று யாரு நம்பி வழி நடத்தினார்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி இன்று நம்மளும் அவரே போல மோசே எப்படி தனி மனிதனா இருந்து இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து அவ்வளவு ஒரு அஹ், எவ்வளவு பிரச்சனைகள் தனி சந்திச்சிருப்பாரு. அஹ், அந்த கொலை செஞ்ச நாட்டுக்கே ஆண்டவர் அவரை அனுப்பி அஹ், ஒரு த- ஒரு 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 கூட்டத்துக்கே தலைவனா ஆக்கி அங்கேருந்து அந்த லட்சம் பேரை விடுதலை ஆக்கி கொண்டு வர்றது சாதாரண விஷயமாங்க? சொல்லுங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இது நம்ம பைபிள்ல சும்மா அப்படியே மேலோட்டமா படிச்சுட்டு போறதுனாலதான் அந்த ஆழமான சத்தியம், ஆ- ஆண்டவர் வழி நடத்தின சத்தியத்தை நம்ம ரொம்ப புரிஞ்சுக்காம இருக்கோம். பிரியமானவர்களே, இது மறந்துடாதீங்க. இன்று நான் இது வந்து சுருக்கமா நான் சொல்லிட்டு போறேன். இதுக்கு அங்கிட்டு நீங்க நல்லா படிங்க. மோசே ஆண்டவரை எப்படி வழி நடத்தினாரு, மோசே மோசே ஆண்டவர் எப்படி மகிமைப்படுத்தினாரு. இந்த சங்கீத தொண்ணூத்தி ஒண்ணுல ஒவ்வொரு காலகட்டத்திலும் சங்கீத தொண்ணூத்தி ஒண்ணு ஆண்டவர் மோசே வந்து எல்லா அனுபவங்களையும் அவர் எழுதியிருக்காரு. இன்னைக்கு அதே அனுபவம் நம்மளுக்கும். நம்ம ஒரு காரியத்துக்கு போகும்போது இந்த சங்கீத தொண்ணூத்தி ஒண்ணு ராத்திரி பயம் வந்துச்சுன்னா சங்கீத தொண்ணூத்தி ஒண்ணு, எங்க போனாலும் இந்த சங்கீதம் ராத்திரி மட்டும் இந்த சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணுல எல்லா நேரத்திலும் இந்த சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு நம்ம படிக்குது. ஆழமா பதிஞ்சிங்க. இன்றைக்கு இந்த சங்கீத தொண்ணூத்தி ஒண்ணு குறித்து சும்மா தான் நம்ம மேலோட்டமா பேசிருக்கேன். நீங்க வீட்டுல படிங்க. அஹ் அந்த சங்கீதம் ஒண்ணுல இருந்து பத்தி எல்லாம் படிச்சு முடிங்க. அதுல பாருங்க, மோசே எப்படி ஆண்டவரை மகிமைப்படுத்தி இதுல எழுதியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் எப்படி மோசே கூட இருந்தாருன்னு நீங்க நல்லா உணரலாம். அது போல அன்று மோசே கூட இருந்த தேவன் அல்லேலூயா என்று பார்த்து கொண்டு உங்களோட என்னோடு இருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாள் கூட நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். உங்களோட நோய்களுக்காக ஜெபிக்க போகிறேன், பிரச்சனைக்காக ஜெபிக்க போகிறேன். எல்லாரும் ஒரு நிமிடம் கண்களை மூடி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வலிகள், சரீரத்துல வலிகள் இருக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வேதனை இருக்கிறதோ, எங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதோ அதை நினைச்சுங்க. ஆ, வலி உள்ள இடத்துல உங்க கைகளை வைங்க, விசுவாசிங்க, நம்பிக்கை வைங்க. கர்த்தர் உங்களை குணப்படுத்த போகிறார். அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலே உங்களை குணப்படுத்த போகிறார். ஏன்னா அவர் வல்லமையுள்ள தேவன். நம்ம நம்பி இருக்கிறது அவர் மட்டும்தான். அது நீங்க விசுவாசிக்கணும் ஆழமா. இந்த வேலையில விசுவாசிச்சீங்கன்னா ஜபிக்கும் பொழுது எங்க உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ, எங்க உங்களுக்கு வலி இருக்கிறதோ, எங்க உங்களுக்கு நோய் சம்பந்தப்பட்ட வேதனை இருக்கிறதோ, இந்த நாளிலே தேவன் இந்த வல்லமையான ஜெபத்து மூலியமாக உங்களை சரிப்படுத்த போகிறார், குணப்படுத்த போகிறார். நீங்க எழுந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறீங்க. இது பார்த்து கொண்டிருக்கும் போதே வல்லமையுள்ள தேவன் ஆவியானவர் உங்களோடு இடைப்படுவார். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இந்த அருமையான இந்த வேலையில பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு ஆண்டவரே சரீரத்திலே ஆண்டவரே அப்பா என்ன மாதிரி நோய்கள் இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியாது. ஆனா நீ சகலத்தை அறிந்த தேவன். ஏனென்றால் நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் இதோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களையும் சகோதரர்களையும் தாய் தகப்பன்மார்களையும் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் மேலே உமது கரம் ஆண்டவர் இப்பொழுது இறங்கட்டும். அவர்கள் நோய்கள் இந்த வேளையில் என்ன மாதிரி நோய்கள் இருக்கிறதோ அப்படிப்பட்ட நோய்கள் எல்லாம் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மோசேயோட இருந்தே நீ சகல அற்புதங்கள் செய்த தேவனாக இருக்கிறபடியால் இந்த வேளையிலே இதோ பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதோ ஒவ்வொருவர் மேலேயும் ஒரு வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். குணப்படுத்துங்க ஆண்டவரே. சம்பந்தப்பட்ட சரீரத்துல எப்பேற்பட்ட நோய்கள் இருந்தாலும் நீர் குணப்படுத்துகிற தேவனாக இருக்கிறபடியால் இயேசு கிறிஸ்து நாமத்திலே அவர்கள் கைகள் எந்த இடத்துல இருக்கிறதோ, அவர்கள் சரீரத்தில் எங்கே நோய்கள் இருக்கிறது, நோய்கள் இயேசுவின் நாமத்திலே மறைந்து போகட்டும். இயேசுவின் நாமத்திலே மறைந்து போகட்டும். இந்த வல்லமை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே. இந்த வல்லமை இறங்கட்டும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே. பரிசுத்த ஆவியானவரே, அவர்களை குணப்படுத்துங்க. உம்மை நம்பி இருக்கிறாங்க அப்பா, உம்மை நம்பி இருக்கிறாங்க அப்பா. நீர் குணப்படுத்துவேன்னு உங்களை நம்பி இருக்கிறாங்க அப்பா. இதோ அவர்கள் சுகத்தை தாருங்க இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே. அவர்கள் சுகம் இப்பொழுது பெற்றுக் கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் விடுதலை ஆகட்டும். பொல்லாத பிசாசானவன் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் அவனை மிதித்து போடுகிறேன். அகன்று போ அந்த சரீரத்தை விட்டு. ஹல்லேலூயா. அது இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமான சரீரத்தை தொடுவதற்கு அவனுக்கு ஒரு அருகதையும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ விடுதலை, விடுதலை, இயேசு கிறிஸ்து நாமத்தில் விடுதலை. கர்த்தர் விடுதலை கொடுத்து விட்டார். இதோ உங்களுடைய பிரச்சனைக்காக ஜெபிக்கிறேன். எந்த மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் இந்த வேளையிலே நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு வந்து சேரும். எப்பேற்பட்ட செய்திகள் இருந்தாலும், எப்பேற்பட்ட அவமானமான சம-, இது பிரச்சனைகள் இருந்தாலும், வேதனையுள்ள பிரச்சனையாக இருந்தாலும், வெட்கப்படுகிற பிரச்சனையாக இருந்தாலும், கர்த்தர் இந்த நாளில் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறபடியால் இதை பார்த்து கொண்டே இருக்க ஒவ்வொருவரும் இதோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய கரம் உங்கள் மேலே இருந்து எல்லாவற்றையும் சரிப்படுத்தி உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கிறார். இதோ இயேசு கிறிஸ்து நாமத்திலே இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள், வல்லமையை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த நாள் முதல் இதோ பண்டிகை நாள் வருகிறது. ஆ, சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் படித்து போக்கிலும் வரவிலும் இரவிலும் இதோ பிள்ளைகளுக்கு சொல்லித்தாங்க. சர்வ வல்லமை தேவன் உங்களோடு இருந்து இந்த நாளிலே இதோ உங்க சரீரத்துக்கு சுகம் கொடுத்திருக்கிறார். இதோ உங்களுக்கு பிரச்சனைகளை விடுதலை தந்திருக்கிறார். அவரை மகிமைப்படுத்த, வல்லமையுள்ள தேவனை மகிமைப்படுத்த மறக்காதீங்க. அன்று மோசேயோடு இருந்த தேவன் என்று உங்களோட என்னோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாளிலே சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று குறித்து தேவன் உங்களோடு பேசியிருக்கிறார். விசுவாசமா இருங்க, நம்பிக்கை இருங்க, கர்த்தரையே நம்பி இருங்க. ஹல்லேலூயா. God bless you, God bless you, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.